அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் மார்கழி மாதம் எட்டாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. இன்று திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஐந்து தனுர் லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பு நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்கு, முழுமையாக உங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சவால்களை சந்திக்க அமைதியான போக்கை மேற்கொள்வது நல்லது. உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது நல்லது. அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க மாட்டீர்கள். சக பணியாளர்கள் ஆதரவாக இருக்க மாட்டார்கள். அவர்களால் சில தொல்லைகள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் குழப்பமான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் சில விரும்பத்தகாத தருணங்கள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இதனால் உங்களது தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் பண பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியமாக இருக்க தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இன்று மிதமான வளர்ச்சியே காணப்படுகிறது. பொறுமையும் உறுதியும் இருந்தால் இலக்கில் வெற்றி பெறலாம். பணியை பொறுத்தவரை நேர்மறையின்மை காரணமாக பணியில் தாமதங்கள் ஏற்படலாம். பணியில் நீங்கள் தவறுகள் செய்ய நேரிடலாம். பணிகளை கவனமாக செய்ய வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய அன்பை துணையிடத்தில் வெளிப்படுத்த இயலாத சூழ்நிலை காணப்படலாம். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை விலக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. இன்று பண வரவிற்கான அதிர்ஷ்டம் காணப்படாது. தேவையற்ற விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக தொடை வலி மற்றும் கால் விரல்களில் வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. இன்று மன அமைதியோடு காணப்படுவீர்கள். எடுக்கக்கூடிய முடிவுகள் நற்பலன்களை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் சுமூகமாக நடக்கும். திறமை உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். பணியில் செயல்திறனுக்கான அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்லுறவு பராமரிப்பீர்கள். இருவரும் நல்ல புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக காணப்படுகிறது. நிதிநிலையை நன்கு சமாளிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறந்த ஆரோக்கியமாக காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மனதில் பதட்டங்கள் அதிகமாக இருக்கும் நாளாக இருக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. முக்கிய முடிவுகள் எடுப்பது மிகவும் சிறப்பானது. புதிய முயற்சிகளை தவிர்க்கப்பட வேண்டும். இன்று பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை கையாள்வது சவாலானதாக இருக்கலாம். இன்று நேரம் செலவாகலாம். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுடன் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதால் பொறுமை அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனதில் இருக்கக்கூடிய பட்டநிலை காரணமாக துணையிடத்தில் விவாதத்தில் ஈடுபடுவீர்கள். அமைதியாக உங்களுடைய உணர்வுகளை பிரியமானவரிடத்தில் வெளிப்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. இழப்புகளை தவிர்க்க பணத்தை பாதுகாக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் மற்றும் அதிகரிக்கக்கூடிய பணிகள் காரணமாக தலைவலி பாதிப்புக்கு உள்ளாக வேண்டிய வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்வாக இருப்பதற்கு சாதகமான நாளாக அமையாது. ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். இன்றைய சவால்களை தன்னம்பிக்கையுடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். பணியில் கூடுதல் பொறுப்புகளை ஏற்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படலாம். இதனால் துணையுடன் சிறந்த உறவை பராமரிக்க இயலாது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. பணத்தை சாதுரியமாகவும் கவனமாகவும் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக இன்று கால்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள். ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், வருவதை ஏற்றுக்கொள்ளுங்கள், பொறுமையாக இருங்கள். கடவுளிடம் உங்களது குறைகளை முறையிடுங்கள். நன்று இன்று நற்பலன்கள் பெற முடியும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களிடத்தில் பொறுமையாக இருக்க வேண்டும். ஒரே அடியாக வேலையில் மூழ்கிவிட வேண்டாம். இன்றைய நாளை திட்டமிடல் சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நல்ல பிணைப்பை உருவாக்கி கொள்ளுங்கள். இன்று நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு புரி புரிந்துணர்வை வளர்த்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை கவனமாக கையாள வேண்டும். இன்று எந்த முக்கிய முடிவு எடுப்பதும் சிறந்தது கிடையாது. அதை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு செழிப்பான நாளாக இருக்கும். மகிழ்ச்சியான மனநிலை காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்க விரும்பினால் இன்று உகந்த நாளாக அமைகிறது. பூவை போல புத்துணர்ச்சியோடு சிறப்பாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்திற்கு முன்பே பணிகளை முடிப்பீர்கள். புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உள்ளது. பணியாற்றும் முறையில் உங்களது உற்சாகத்தை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்களது உணர்வுகளை உற்சாகத்தோடு வெளிப்படுத்துவீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை பொறுத்தவரை திருப்திகரமான நிலை இருக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்காக பணத்தை விருப்பத்தோடு செலவு செய்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறிது ஆரோக்கியம் சிறந்து காணப்படுகிறது. நேர்மறை எண்ணத்தோடு இருப்பதால் திடமாக இருப்பீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக அமைகிறது. விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். உங்களது தன்னம்பிக்கை வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கும். கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். நீங்கள் உற்சாகத்தோடு காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நீங்கள் நேர்மறையான அணுகுமுறையை கொண்டிருப்பீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே அன்பு மலரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் அதிக பணம் காணப்படும். கூடுதல் பணிகளுக்காக கூடுதல் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இன்று அதன் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் எந்த விஷயத்தையும் சகஜமாக அணுக வேண்டும். பதட்டப்படுவதை தவிர்க்க வேண்டியது நல்லது. முடிந்த அளவு அமைதியாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் பிரார்த்தனை செய்து கொண்டே இருங்கள். பணியை பொறுத்தவரை மனது ஒருமித்து ஒருமித்த நேரத்தில் பணிகளை ஆற்றினால் சிறப்பாக இருக்கும். தவறுகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். இரு மேலும் இன்று பணிகளை ஒரு முறை சரிபார்க்க வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை பேச்சுவார்த்தை மூலமாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் இருவருக்கும் இடையில் இருக்கும் சிறு சிறு பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். பிரியமானவரின் கருத்திற்கு மரியாதை கொடுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பண வரவு இருக்காது. உங்களிடம் இருக்கும் பணத்தில் கவனமாகவும் பயனுள்ள விஷயங்களுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவு முறையில் அதிக கவனம் செலுத்துங்கள். எண்ணெய் சேர்க்காத காரமற்ற வீட்டில் தயாரித்த ஆரோக்கியத்திற்கு உகந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டியது நல்லது. கால்கள் மற்றும் தொடைகளில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முழுவதுமே பணியின் இடையூறுகள் ஏற்படலாம். இன்று பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வது மிகவும் நல்லது. இன்றைய நாள் தியானம் மேற்கொண்டு அமைதியாக இருப்பதன் மூலமாக குழப்பங்களை தீர்க்க முடியும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பு முறையில் விஷயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். வாக்குவாதம் செய்யாமல் இந்த நாளை சிறப்பானதாக மாற்றுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பெரிய அளவிலான கொள்முதல் செய்வதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியமான உணவு உண்ண வேண்டும். இவ்வாறு செய்வதால் செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். அவை உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். தைரியமாகவும் உறுதியாகவும் இருப்பது உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சக பணியாளரிடத்தில் நட்புடன் இருக்க வேண்டும். திறமையாக பணியாற்றி அனைவரிடத்திலும் நட்பெயர் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அன்பான நட்பான அணுகுமுறை தேவைப்படுகிறது. இதனால் உறவு சிறப்பான நிலையை பெறும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிகளவில் காணப்படும். சேமிப்பு உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உற்சாகத்துடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். இந்த மனநிலை ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். திறமையை நீங்கள் உணரும் நாளாக அமைகிறது. தன்னம்பிக்கையோடு காணப்படுவீர்கள். இதனால் விருப்பங்கள் நிறைவேறும். பணியை பொறுத்தவரை இன்று கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். பணியாற்றக்கூடிய முறையை கண்டு மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பயனுள்ள விஷயங்களை, சுவாரஸ்யமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு அதிக பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. சுய தேவைக்காக பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.